அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
தென்மேற்கு தெருக்கூத்து இருக்கிற மாதிரி வீட்டை கட்டிட்டார். அப்போ தொடர்ந்து அந்த வீட்டில் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது. அந்த வீடு கட்டினதுலேருந்து யாருமே நிம்மதியாக இல்லை, அந்த வீட்டுக்கு போகவே முடியல அப்படிங்கிறார்.
ம்.
நீங்கள் வாஸ்து தவறான வீடுகள் இருந்துட்டு நீங்கள் நூறு கோயில் ஆயிரம் கோயிலுக்கு போனாலும் மாற்றங்கள் கிடைக்காது. ம்
இப்போ பொருளாதாரத்துல அவருக்கு இருந்த பிரச்சனைகள்ல இருந்து இப்போ ஒருபடி மேல இருக்கிறாருன்னு யாராவது இருக்கா?
ம் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நிறையா இருக்காங்க. மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு துணிக்கடை, இதே உணவு தொழில் சார்ந்திருக்காங்கன்னா அவர்களுக்கான வாஸ்து முறை வேறு. இப்போ எல்லாத்துக்கும் பொதுவான வாஸ்து முறைகள் கொடுத்தா அவர்கள் இருக்கக்கூடிய தொழிலை ஜெயிக்க முடியாது. அதனால பொதுவான வாஸ்து அப்படிங்கிறது உயரமாக நீங்கள் இருக்கணும், உச்சத்தை தொடணும் தொழிலில், அதே மாதிரி மிக பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர்களுக்கான தனிப்பட்ட வாஸ்து அமைப்பை மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் இருக்கிற வீடு எல்லாமே தெற்கு வாசல் தான்.
போய் பண்ணலாம்.
தெற்கு வாசல் மட்டும்தான் சொத்துக்களை நிறையா கொடுக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சத்குரு வாஸ்து நிபுணரான தங்கதுரை அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
குருவாழ்க, குருவை துணை. ரொம்ப சிறப்பாக இருக்கு. ம்
சார், நம்ம நம்மளுடைய நேயர்களுக்கு வாஸ்து ரிலேட்டடான நிறைய சந்தேகங்களுக்கு நிறைய தெளிவான விளக்கங்கள் வந்து கொடுத்துட்ருக்கிறீங்க.
ம்
ஸோ அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது, அதனுடைய முக்கிய தேவை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ம் ம்
அப்படி பார்க்கும்போது இதுல நூற்றுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து ஒரு உண்மை, அதுபடி நம்ம வீடு கட்டினா நம்மளுடைய வாழ்க்கை வந்து அடுத்தடுத்து கட்டத்தை நோக்கி போகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் நிறைய பேர் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் என் வீடு கட்டுறேன், ஏன் இஷ்டப்படி நான் வீடு கட்டுறேன், எனக்கு இந்த இடத்துல பெட்ரூம் இருக்கணும், இந்த இடத்துல பாத்ரூம் இருக்கணும், இந்த இடத்துல கிச்சன் இருக்கணும் அப்படின்னு அவங்கவுங்களே சிலர் செட் பண்ணிக்கிறாங்கல்ல.
ம் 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 ம்
அப்போ அது வந்து வாஸ்து குறைபாடுகளாக அமையும்.
ம்
அவங்களுக்கு வாழ்க்கையில என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து சந்திப்பாங்க?
இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த பாதிப்புகள் இருக்கக்கூடிய வீடுகள் வந்து நிறைய வீடுகளை பார்த்துருக்கோம். இப்போ நானும் என்னுடைய நண்பரும் குருவுமான ரவிரமணா அவர்களும் இதை தான் ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணிகிட்டே இருக்கோம்.
ம் ம்
இதை பற்றி நிறைய ஆராய்ச்சிகள் நாங்கள் இருவரும் பண்ணியிருக்கோம், பார்த்துருக்கோம்.
ம்
இது என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலானவர்கள் இந்த வாஸ்து பார்த்தா அவருக்கு ஒரு ஃபீஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யூடியூப்பை பார்த்து ஃபேஸ்புக்கை பார்த்து அவங்களே கட்டிக்கிறாங்க.
ம்
இப்போ சமீபத்தில் கடந்த வாரம்தான்
ஓகே.
நம்ம திருச்சிக்கு பக்கத்தில் ஒரு வீடு வாஸ்து பார்க்குறதுக்காக கூப்பிட்டுருந்தார்.
ம்.
போனால் அவன் அங்கங்கே வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி தெற்கு காலியிடம், மேற்கு காலியிடம், வடக்கு கிழக்கு அதிகமான காலியிடங்கள், உச்ச வாசல்கள், இது எல்லாம் கொடுத்து கட்டியிருக்காரு.
ஓகே. ம்.
ஆனால் அந்த கட்டடத்துடைய வரைபட அமைப்பு தப்பு.
ம்.
இப்போ ஒவ்வொரு கட்டடத்திற்கான வரைபட அமைப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா? பொதுவான நீங்கள் வாஸ்துன்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, கிச்சன் அக்னி மூலையில் இருக்கணும், வாயு மூலையில் டாய்லெட் பாத்ரூம் இருக்கணும், என்ட்ரன்ஸு அப்படிங்கிறது ஈசானிய பகுதியில் கொடுக்கணும், அதே போல் படுக்கை அறைங்கிறது தென்மேற்கில் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆமா. ஆ. ம்.
அது மட்டும் வாஸ்து இல்லைன்னு பெரும்பாலானோருக்கு புரியறதில்லை. அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, எல்லாம் பார்த்துட்டு தெருக்குத்தை விட்டுட்டார்.
ஓகே.
தென்மேற்கு தெருக்குத்து இருக்கிற மாதிரி வீட்டை கட்டிட்டார். அப்போ தொடர்ந்து அந்த வீட்டில் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது. அந்த வீடு கட்டினதுலேருந்து யாருமே நிம்மதியாக இல்லை, அந்த வீட்டுக்கு போகவே முடியல அப்படிங்கிறார்.
ம்.
கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலே அந்த வீடு கட்டி பூட்டியே வச்சுருக்காங்க. அப்போது நீங்கள் இந்த யூடியூப் ஃபேஸ்புக்கெல்லாம் பார்த்து வீடு கட்டுறதெல்லாம் விட்டுட்டு ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை வச்சு கட்டினாதான் வீடு அப்படிங்கிறது முழுமையான வாஸ்துப்படி கட்டி அமைக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.
Okay sir. Sir இப்ப நெறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, சொந்தமா ஒரு வீடு கட்டி ஆசை ஆசையா நம்ம வாழணும் அப்படின்னு நெனச்சு அந்த ஒரு வீடு கட்டுவாங்க.
ம் ம்
கடைசியில பார்த்தா அவங்களும் சரி, அவங்க ஃபேமிலியும் சரி, அந்த வீட்ல யாருமே தங்க முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் வந்து ஏற்படும்.
ம்
அ சொந்த வீட கட்டிட்டு வேற எங்கேயோ வந்து வாடகைக்கு ஒரு வீட்ல இருப்பாங்க.
ம்
இல்ல வேற ஊர்ல போய் ஸ்டே பண்ணுவாங்க.
ம்
இதுக்கும் வாஸ்து முக்கிய காரணமா?
நூறு சதவீதம் இது வாஸ்து தான். வாஸ்து தவறான வீடுகள் வந்து எப்பவுமே ஒரு நல்ல மனநிலையோடு இருக்கிறவங்கள அனுமதிக்கிறது இல்லைங்க.
ம்.
இப்போது நீங்கள் ஒரு நல்ல வீட்டில் இருப்பீங்க, இருந்து தான் ஒரு இடம் வாங்குவீங்க அல்லது வீடு கட்டுவீங்க, இன்னொரு வீடு வாங்குவீங்க. வாங்கக்கூடிய வீடோ இடமோ தப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் இங்கிருந்து இந்த வாடகை வீட்டிலேருந்து உங்கள் சொந்த வீட்டுக்கு போகவே முடியாது.
ஓகே. ம்.
அப்படி போகலான்னு நினச்சாலே ஏதாவது ஒரு உயிரிழப்புகளையோ இல்லை விபத்துக்களையோ திடீர்னு வந்து ஆரோக்கிய குறைபாடை கொடுத்து அந்த வீட்டுக்கு போகவே விடாது.
ஓகே. ம்.
அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா, ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து வெளியூருக்கு அனுப்பிச்சி விட்றோம்.
ஆ ஓகே. ஆ.
இவங்க கட்டின வீட்டுக்கு போகவே முடியாது. நேற்று ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்த்தோம், அந்த வீட்டில் இதுதான் நடந்துகிட்டு இருக்குது.
ஓகே. <laughs> ஓகே.
அதுக்காக தான் எங்களை வாஸ்து பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க.
அ, அ.
வீடு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணி கட்டிட்டாங்க.
ம்.
இன்றைக்கி வரைக்கும் என் வீட்டுக்கு போகவே முடியலைங்கிறார்.
சொந்த வீட்ல இருக்கவே முடியல.
சொந்த வீட்டுக்கு இருக்கவே முடியல அப்படிங்கிறார்.
அ.
ஆனால் இப்போ இருக்கிற வீடு சூப்பரான வீடு.
ம்.
அப்புறம் அந்த புதுசாக கட்டின வீட்டை போய் பார்த்தோம். அவர் இன்ஜினியரே எனக்கு வாஸ்து தெரியும்னு சொல்லி கட்டிட்டார். But அதில் அவ்வளோ நிறைய தவறுகளை கட்டியிருந்தார்.
okay. ம்.
ஸோ இந்த வீடு வந்து அவங்கள அந்த வீட்டு உரிமையாளரை ஏற்றுக்கல.
ம். ஓகே.
ஸோ அவர் இன்றைக்கி ஒரு நல்ல பொசிஷனில் ஒரு நல்ல மந்த்லி ஒரு பல லட்சங்கள் சம்பளம் வாங்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. அவங்க ஒய்ஃபும் வேலை பார்க்குறாங்க சாஃப்ட்வேர் கம்பெனியில்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்கள் நடக்குது. அப்போது தவறான ஒரு வீடுகளில் இருந்து சரியான வீட்டுக்கு போக முடியாது.
ம்.
அதுபோல தான் சரியான ஒரு வீட்டில் வாடகைக்கு இருந்தீங்கன்னா, தவறான வாஸ்து படி வீடு நீங்கள் சொந்தமாக கட்டினாலும் அங்கே போக முடியாது.
Okay sir. Sir, இந்த வாஸ்து தோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம்.
இப்ப நம்ம ஜாதகத்துல வந்து ராகு கேது தோஷம், சர்ப்ப தோஷம், மாங்கல்ய தோஷம் அப்படின்னு என்ன இருந்தாலும் வாஸ்துக்கும் சில தோஷங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம். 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 ம்.
அது உண்மையா? அது எந்த அளவுக்கு பாதிப்பு கொடுக்கும் சார்?
ம். இப்போது பொதுவாகவே நீங்கள் போய் ஒரு வடகிழக்கு பகுதியில் ஒரு ஜன்னல் இல்லை, அல்லது ஒரு க சரியான வாஸ்து அமைப்புடைய ஒரு கட்டிட அமைப்பு இல்லை, அல்லது படிக்கட்டு இருக்குது, அல்லது உயரமான மரங்கள் இருக்குன்னா, நீங்கள் இதை எடுங்கன்னு சொன்னீங்கன்னா எடுக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, வாஸ்து தோஷம் இருக்கிற வீடு, இந்த வீடு அமானுஷ்யங்கள் நிறைந்த வீடு, அதனால நீங்கள் வந்து இந்த வீட்டை மாற்றுங்கம்மா.
ஓகே. ம். ஓகே. ஆ.
கட்டட அமைப்பு நிறைய பேர் மாற்ற சொல்கிறதில்ல இன்றைக்கி.
ஆ.
இன்னும் வீட்டை மாற்ற சொல்லிடுவாங்க, இல்லை வீட்டை விற்க சொல்லிடுறாங்க.
ஆ.
ஸோ என்னென்னா, இந்த வாஸ்து தோஷம் அப்படிங்கிறது வாஸ்துல அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் எந்த இடத்துலையும் குறிப்பிடலை.
ம்.
வாஸ்து தோஷம் அப்படின்னாலே தவறான கட்டப்பட்ட கட்டிடங்கள் தான். அதுதான். அதை மாற்றி அமைச்சா நூறு சதவீதம் மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு நானும் என்னோட நண்பர் ரவிரமணாவும் தொடர்ந்து கூறிக்கிட்டே வந்துட்டுருக்கோம்.
Okay sir. Sir, இப்போ வந்து வாஸ்து வந்து தவறான விஷயங்கள் வீட்ல இருந்துச்சுன்னா அது வந்து வாஸ்து தோஷமா கன்சிடர் பண்றோம் அப்படின்னு.
ம். ம். ம்.
இப்போ ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா அந்த போர்ஷனை மட்டும் இடிச்சிட்டு நீங்க மாத்துங்க அப்படின்னு சொ-, ஒரு சிலர் வாஸ்து நிபுணர்கள் சொல்றாங்க.
ம். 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 ம்.
இன்னொருத்தர் வந்து இல்ல, இந்த வீட்டை நீங்க வந்து இந்த டோட்டலா டிமாலிசேஷன் பண்ணிட்டு தான் நீங்க வேற வீடு கட்டணும் அப்படின்றாங்க.
ம். ம். ம்.
இதுக்கு பயந்து தாங்க நாங்க ஒண்ணுமே பண்ண மாட்டோம், வாஸ்து நிபுணரே கூப்பிட மாட்டோம் அப்படின்னு ஒரு சில மக்கள் இருக்காங்கல்ல.
ம். ம்.
ஸோ அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப ரொம்ப சிறப்பான கேள்வி. இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் இந்த அனுபவம் இல்லாத வாஸ்து நிபுணர்களை என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு எப்படி இதை மாடிஃபை பண்ணுறேன்னு தெரியறதில்ல.
ம்.
அதை என்ன பண்ணுறாங்க, போன உடனே பார்க்குறாங்க. ஒன்று இந்த வீட்டை விட்டுட்டு வே வேறு வீட்டை குடி போயிரும்பாங்க, இல்லை இந்த வீட்டை வித்துரு அப்படிம்பாங்க, இல்லை மாற்றி அமைக்கிறதே தவறான ஒரு ஒரு அமைப்பை கொடுத்து மாற்றி அமைக்கிறதுக்கான கட்டிட வடிவமைப்பை கொடுத்துறாங்க.
ம். ம். ஓ.
அதனாலேயே இவங்களால மாற்றி அமைக்க முடியறதில்ல.
ம்.
இன்னொன்று, தவறான வீடுகளை அவ்வளோ சீக்கிரம் மாற்றி அமைக்க முடியறதில்ல.
ஓகே. ஆ.
நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா, ஈசானியத்தில் ஒரு ஜன்னலோ க அல்லது படிக்கட்டோ இருக்கிற வீடுகள் எல்லாம் நாங்கள் மாற்றி அமைக்க சொல்லுவோம். ஆனால் அங்கே நீங்கள் ஒரு கொத்தனாரை கூப்பிட்டீங்கன்னா அவர் அங்கே தொடர்ந்து அதை மாற்றி அமைச்சு கொடுக்குறாருன்னா முடியல. ஒரு க ஜன்னல் மட்டும் வைக்கிற அளவுக்கு இடித்து விடுவார், திரும்ப அவர் வரமாட்டார்.
ம். ஓகே.
அவருக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாத போயிடும், இல்லை அவங்க குடும்பத்தில் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லாத போய் பாதிக்கப்பட்டு அவர் வரமாட்டார்.
ஆமா. ஆ. ம்.
இல்லை ஈசானியத்தில் படிக்கட்டு இருந்துச்சுன்னு வச்சுங்களா, அவங்கள எடுக்க சொன்னோம்னா எடுக்கிற ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு இழப்புகள் ஏற்பட்டுரும்.
ம்.
இது நிறைய இடத்துல உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்குது.
ஓகே.
அதனாலேயே அந்த வ கொத்தனாரோ மேஸ்திரியோ இந்த வீட்டை முழுமையாக வாஸ்துப்படி மாற்றி அமைக்க வர முடியறதில்ல.
ம்.
அப்படி சரியாக மாற்றி அமைக்கணும் அப்படின்னீங்கன்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு கொத்தனார்களை இல்லை இன்ஜினியர்களை மாற்றணும்.
ம்.
இதுதான் அந்த வீடு செய்யும்.
ஓகே.
நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் சீக்கிரமாக வாஸ்து தவறான வீடுகளை மாற்றி அமைக்க முடியாது. அதுக்காக தான் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நீங்கள் வாஸ்து தவறான வீடுகள் இருக்கக்கூடியவங்க ஒரு அந்த தவறுக்கு ஏற்றாற் போல் கோயிலுக்கு போங்க, இறை வழிபாடு வச்சுக்கோங்க.
ம்.
அது என்ன பண்ணுன்னா இந்த தடங்கள்லேருந்து வெளிவரக்கூடிய ஒரு மனநிலையை கொடுக்கும்.
ஓகே. ஸோ அப்ப இதுக்கான கோவில்களும் இருக்கா?
நிச்சயமாக இருக்குது.
ஓகே.
அப்போது அந்த கோயில்கள்லாம் வந்து ஒரு நல்ல மனநிலைகளும் நல்ல எண்ணங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், நமக்கு பொறுமையை கொடுக்கும்.
ம். ஓகே. ஸோ அப்ப இதுதான் அந்த கோவில் பரிகாரங்கள்னு சொல்றோம்.
அதனால தான் ஆமாம், பரிகாரங்கள்னு வாஸ்துல கிடையாதுங்க. நாங்கள் முதல்ல கடந்த முப்பது ஆண்டுகளாக எங்கள் எங்கள் டீம் சார்பாக சொல்கிறது என்ன, பரிகாரமே வாஸ்துல கிடையாது.
ம். ஓகே.
பரிகாரம்னு சொன்னாலே அது ஏமாத்துறது, அது பொய்.
ம்.
வீட்டை மாற்றி அமைக்கணும்னா மாற்றி அமைச்சு தான் ஆகணும், அதில் எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
அப்போ மாற்றி அமைக்காத கோயிலுக்கு போனால் எனக்கு வந்து தீர்வு கிடைக்குமான்னா வாய்ப்பே இல்லை. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஜோதிடத்தில் இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் இந்த கோயிலுக்கு போனால் லட்ச லட்சமாக பணம் வரும், இந்த கோயிலுக்கு போனால் புது வீடு வாங்கலாம், இன்னொரு கோயிலுக்கு போனால் தொழிலில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிடலாம், அப்புறம் ஒரு ஒரு சில கோயில்களுக்கு போனால் கடன் அடைஞ்சிரும்பாங்க.
ம். ம். ஆமா.
இன்றைக்கி இந்த கடன் அடையிறது மிகப்பெரிய ட்ரெண்டு. ஏன்னா இன்றைக்கி மிகப்பெரிய லெவலில் மக்கள் வந்து கடனில் தான் தத்தளிக்கிறாங்க.
ம். ஆமா.
எல்லாருமே கடன்லேருந்து வெளி வரணும்னு நினைக்கிறாங்க. இவங்கள இவங்க பயன்படுத்துகிறாங்க.
ம்.
ஜோதிடம் அப்படிங்கிறது கால கண்ணாடி, காலபுருஷ தத்துவம்.
ம்.
அதில் இருக்கிறத மாற்றவே முடியாது. வாஸ்து அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு ஜன்னலை மாற்றி அமைச்சிங்கன்னா பலன் கிடைக்கும், என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்லலாம்.
ம்.
ஒரு கதவை மாற்றி வச்சிங்கன்னா என்ன பலன் கிடைக்கும்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் ஜோதிடத்தில் அப்படி சொல்லவே முடியாது.
ஓகே.
அதனால தான் நாங்கள் தொடர்ந்து சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வாஸ்து தவறான வீடுகள் இருந்துட்டு நீங்கள் நூறு கோயில் ஆயிரம் கோயிலுக்கு போனாலும் மாற்றங்கள் கிடைக்காது. மாற்றக்கூடிய மனநிலைகள் தான் கொடுக்கும்.
ஓகே. ஸோ அந்த மனநிலைகள் பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் சரிப்படுத்த உதவும்.
ஆமாம் ஆமாம், ஒரு வீடு தப்பாக இருக்குது அப்படிங்கிறது தெரியறதுக்கே உங்களுக்கு ஒரு நல்ல மனநிலை இருந்தால் தான் ஒரு வாஸ்துக்காரரை கூப்பிட்டு பார்ப்பீங்க, இல்லாட்டி பார்க்க மாட்டாங்க.
ஆ. ம். ஓகே.
அதுக்காக தான் கோயிலுக்கு போக சொல்கிறேன். ஆனால் கோயிலுக்கு போனால் கடன் அடையுமான்னு அடையாது. நீங்கள் ஒரு நூறு கோடி ரூபா கடன் வாங்கி வச்சுட்டு இன்றைக்கி திருப்பூர், சென்னையிலலாம் நிறைய பெரிய பெரிய மில் அதிபர்கள், தொழிலதிபர்கள்லாம் பார்க்குறோம்.
ம். கண்
அவங்கெல்லாம் வந்து கடனை கட்டுறதுக்காக அவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
ம்.
எது கஷ்டப்படணும்? கடன் அடையிறதுக்குன்னா கோயிலில் போய் குடும்பத்தோடு உட்காந்துக்கிட்டா கடன் அடையணும்னா உட்காந்துக்கலாமே.
ஓகே.
அப்படிலாம் கிடையாதுங்க. அது ஒரு நல்ல மனநிலையை கொடுக்கறது தான் ஒரு கோயில்.
ம்.
கோயில் அப்படிங்கிறதே மனம்.
நம்மளுடைய மனங்கள், எண்ணங்கள் இதை வந்து ஒருநிலைப்படுத்தி அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல எண்ணத்தை கொடுக்கறது தான் அந்த கோயில்கள்.
ஓகே சார், நம்ம நிறைய வாஸ்துவை பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம்.
ம். ம்.
எல்லாருக்குமே வாஸ்துலேருந்து என்ன தேவையாக இருக்குன்னா, நான் ஒரு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கணும், எனக்கு வந்து பணப்பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கக்கூடாது.
ம். ம். ம்.
நான் வந்து ஒரு சொந்தமாக ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுறேன், என் குடும்பத்துக்கு தேவையான அந்த பணத்தை வந்து நான் கொடுக்கணும் அப்படின்னா என்னோட பொருளாதாரம் நல்லா இருக்கணும்.
ம்.
அப்போ இதுக்கு வந்து நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம், வடக்கு பார்த்து வாசல்ல இருந்துச்சு அப்படின்னா பொருளாதாரத்தில் ஒரு நல்ல மேம்பாடு வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
அப்படி நீங்கள் பார்த்து வாஸ்து கொடுத்து பார்த்து இவருக்கு வடக்கில் வந்து நான் வா வாசல் வச்சு கொடுத்தேன், இப்போ பொருளாதாரத்தில் அவருக்கு இருந்த பிரச்சனைகள்ல இருந்து இப்போ ஒருபடி மேலே இருக்கிறாருன்னு யாராவது இருக்காங்களா?
ம். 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 அந்த மாதிரி நிறையா இருக்காங்க.
ம்.
ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நிறையா இருக்காங்க. அதில் <clears throat> குறிப்பாக யாரையும் இன்னைக்கு குறிப்பிட்டு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வளர்ச்சியில் இருக்காங்க.
ஓகே.
மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு துணிக்கடை அப்படின்னு சொல்லலாம், அந்த மாதிரி இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி உங்களுக்கு இந்த மோட்டார் வாகனங்கள் விற்பனை துறையில் இருக்கிறாங்க.
ஓகே.
நிறைய ஷோரூம் போட்டு அவங்க ஒரு மிகப்பெரிய அளவில் இருக்காங்க.
ம்.
அதுபோல் பார்த்திங்கன்னா இந்த தொழில் நிறுவனங்கள் நடத்தி அதில் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க நிறையா இருக்காங்க.
ம். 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 ஓகே.
ஏன்னா எக்ஸ்போர்ட் அப்படின்னாலே அதற்கான வாஸ்து அமைப்புன்னு வேறு. நான் என்ன நான் முதல்ல ஒவ்வொரு பதிவுகளிலுமே நம்ம சேனலில் குறிப்பிட்டிருக்கேன்.
ம்.
வாஸ்து அப்படிங்கிறது இட்லி மாவு மாதிரி தான், ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும்.
ஓகே. ம்.
நீங்கள் இப்போ மோட்டார் வாகனங்கள் வச்சுருந்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கான வாஸ்து அமைப்பு வேறு, ஃபைனான்ஸ் பண்ணுறாங்கன்னா அவங்கள் வீட்டுக்கான வாஸ்து முறைகள் அப்படிங்கிறது வேறு, இதே உணவு தொழில் சார்ந்திருக்காங்கன்னா அவர்களுக்கான வாஸ்து முறை வேறு.
ஓகே. ம்.
அப்போ எல்லாத்துக்கும் பொதுவான வாஸ்து முறைகள் கொடுத்தா அவர்கள் இருக்கக்கூடிய தொழிலை ஜெயிக்க முடியாது.
ஓகே.
அதனால பொதுவான வாஸ்து அப்படிங்கிறது நம்ம எடுத்து பண்ணுறது வந்து சாமானிய மக்களுக்கு மட்டும்தான் பயன்படும்.
ஓகே.
உயரமாக நீங்கள் இருக்கணும், உச்சத்தை தொடரணும் தொழிலில், அதே மாதிரி மிக பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர்களுக்கான தனிப்பட்ட வாஸ்து அமைப்பை முறையாக அமைச்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயம் வெற்றி அடையலாம்.
ம். ஓகே.
இந்த வடக்கு வாசல் வச்சால் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க.
ம். ம்.
அப்படிலாம் கிடையாது. மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் இருக்கிற வீடு எல்லாமே தெற்கு வாசல் தான்.
ஓகே. அப்ப தெற்கு தான் மெயின் ரோல் ப்ளே பண்ணுதா?
தெற்கு வாசல் மட்டும்தான் சொத்துக்களை நிறையா கொடுக்கும், கோடி கோடியாக பணத்தை கொடுக்கும்.
ஓகே.
அதே போல் மேற்கு வாசல் என்னென்னா வெளிநாடு வெளியூர்லேருந்து நிறைய பண வசதிகளை கொடுக்கும்.
ம். ம்.
இப்போ வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் பணத்தை நம்ம ஊருக்கு அனுப்புனார்னாலே அவருக்கு வந்து மேற்கு பகுதி சரியாக இருந்தால் மட்டும்தான் பணம் காசு அப்படிங்கிறது வெளிநாட்டிலேருந்து அனுப்புவாங்க.
ஓகே.
தெற்கு அப்படிங்கிறது குருவுக்கானது, யமனுக்கானதுன்னு சொல்லுவோம்.
ம்.
பொதுவாகவே தெற்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்று தான் தென்றல் காற்றும். பணம் வந்தால் தானே தென்றல் காற்று இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும்.
ம். கண்டிப்பா.
அப்போது தெற்கு திசை தான் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். ஆனால் தெற்கு திசையில் வாஸ்துப்படி நீங்கள் வீடை கட்டணும்னா அனுபவம் வாய்ந்தவர்களால் மட்டும்தான் பண்ண முடியும்.
ஓகே.
சாதாரண ஒரு வாஸ்து நிபுணர் தெற்கு பார்த்து கட்டாருன்னா இருக்கிறதும் போயிடும்.
ஓகே.
அதனால தான் இன்றைக்கி பெரும்பாலான வாஸ்து நிபுணர்கள் தெற்கு பார்த்த வீடோ இல்லை மேற்கு பார்த்த வீடோ தெற்கு பார்த்த சைட் வாங்க வேணாம்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான்.
ஓகே. சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு தனிநபருக்கு ஏற்ற வாஸ்து அமைப்பு அப்படிங்கிறது எதை பேஸ் பண்ணி சார் கொடுப்பீங்க?
ம்
அவருடைய ஜாதகமா இல்ல அவருடைய பெயரா?
ம் ம்
இப்போ கு- சிலர் வந்து சொல்லுவாங்க குடும்ப தலைவருடைய வாஸ்து அமைப்பு படி தான் நாங்க எடுப்போம் அப்படின்னு சொல்லி.
ம் ம்
எதை பேஸ் பண்ணி நீங்க ஒரு தனிநபருடைய வாஸ்து வந்து டிசைட் பண்றீங்க?
இல்லை, பொதுவாகவே இப்போ நான் வாஸ்து பார்க்க போகிறேன் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து அந்த அவங்க என்ன தொழில் செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
ம். ம்.
இல்லை வேலைக்கு போகிறாங்களா, இல்லைன்னா அந்த கணவன் தொழில் நிறுவனங்களை வச்சு நடத்துகிறாரா இல்லை மனைவி தொழில் நிறுவனங்களை வச்சு நடத்துகிறாரா அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகே. ம்.
அவர்களுக்கு எத்தனை குழந்தைகள் அப்படின்னு பார்ப்போம்.
ம்.
அவங்க என்ன குழந்தை, ஆணா பெண்ணா. ஆண் குழந்தைகள் மட்டும் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு தகுந்தால் போல் நம்ம கொடுக்கணும்.
ஓகே.
இதே பெண் குழந்தைகள் மட்டும் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு தகுந்தாற் போல தான் நாங்கள் வாஸ்து அமைப்பு கொடுப்போம்.
ஓகே. ம்.
அதுபோல தான் தொழில் வந்து என்ன தொழில், வெளிநாட்டில் பண்ணுறாங்களா, எக்ஸ்போர்ட் தொடர்புடைய தொழில்கள் பண்ணுறாங்களான்னு பார்க்கணும்.
ம்.
அதற்கு வாஸ்து அமைப்பு வேறு.
ஓகே.
இதே நீங்கள் உள்நாட்டில் இந்தியாவுக்குள்ளே மட்டும்தான் பண்ணுறாங்கன்னா அதற்கு சாதாரணமாக ஒரு வாஸ்து அமைப்பு கொடுத்தாலே போதுமானது தான்.
ம்.
அப்போது நீங்கள் பொதுவான வாஸ்து அமைப்பில் இதெல்லாம் பண்ண முடியாதுங்க. அதே மாதிரி இந்த அடித்தட்டு மக்களாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வாஸ்துப்படி நீங்கள் பண்ண முடியுமான்னா பண்ண முடியாது, அது செயல்படுத்த முடியாதுங்க.
ஓகே. ம்.
ஏன்னா ஒரு சாதாரண ஒரு ஏழை மக்கள்கிட்ட போய் நீங்கள் வாஸ்துப்படி மாற்றி அமைக்க சொன்னீங்கன்னா மாற்றி அமைக்க பொருளாதாரம் இருக்காது.
ஆமா. ஆ.
அதனால தான் இந்த சாதாரணமாக இருக்கக்கூடியவங்கள பண்ணுறது இல்லை.
ஓகே.
உயர் வாஸ்துல பண்ணணுன்னாலே அதுக்கான வசதி வாய்ப்புகள் இருந்தால் தான் பண்ண முடியுது.
ஓகே. சார், அதே மாதிரி இந்த எல் ஷேப் வீடு வந்து ஒரு மிகப்பெரிய தோஷம் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா?
ம் ம் ம்
எந்த அளவுக்கு அது ஒரு மிகப்பெரிய தோஷத்தை ஏற்படுத்தும்?
இல்லை, எல் ஷேப் வீடுன்னா எல் ஷேப்பில் கிழக்கு பகுதியும் தெற்கு பகுதியும் மட்டும் கட்டப்பட்ட வீடுகள்னு ஒன்று எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
இன்னொரு வீடு பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதியும் மேற்கு பகுதியும் கட்டப்பட்ட வீடு.
ம்.
இப்போது இதில் இந்த எல் ஷேப் வீடுகள் நிறைய பணம் கோடிகளை கொடுக்கக்கூடிய வீடுகளும் இருக்குது.
ஓகே.
அது தவறுன்னு நம்ம எடுக்க முடியாது. அது யாருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
இப்போது பொதுவாகவே கிழக்கு பகுதி முழுவதும் வீடு கட்டுறேங்க. அதுபோல் தெற்கு பகுதி முழுவதுமே எல் ஷேப்பில் வீடு கட்டிட்டிங்கன்னா அவங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து பணம் நிறைய வரும்.
ஓகே. ஸோ அப்போ அது ராசியும் கூட.
இல்லை யாருக்குங்கிறதா இங்கே கொஸ்டினே.
ஓகே.
இப்போது எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா எல் ஷேப்பில் இருந்தால் தப்புங்கிறாங்க.
ம்.
அப்படிலாம் கிடையாது. எல் ஷேப் வீடுகளும் பணத்தை கொடுக்கும். இதே வந்து ஒரு வீட்டில் ஆண்கள் மட்டும் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தருக்கு வந்து ரெண்டு பே ஆண் குழந்தைகள ரெண்டுமே ஆண் குழந்தைகளாக இருந்தால் தெற்கு பகுதியில் வீடு, மேற்கு பகுதியில் வீடு எல் ஷேப்பில் கட்டிட்டாங்கன்னா அங்கே வந்து மொத்தம் வளர்ச்சியே இருக்காது.
ம். ஓகே. ம்.
இழப்புகளையும் சரிவுகளையும் நோக்கி தான் போயிட்டுருப்பாங்க.
ஓகே.
இதே பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த பெண் வந்து நிச்சயமாக வெளிநாடு போவாங்க, நல்லா படிப்பாங்க, நிறைய தொழில்களை செய்வாங்க.
ம்.
பெண் தொழிலதிபர்கள் இருக்கிற வீடுகள் எல்லாமே அப்படி தான் இருக்கும்.
ஓ.
அப்போ அங்கே தவறுன்னு எடுத்துக்க வேண்டியதில்லை. அப்போது அந்த வீட்டிலுடைய உரிமையாளர் என்ன பண்ணுறாருங்கிறத பார்த்து தான் நம்ம கொடுக்கணும். பொதுவான வாஸ்து விதிகள் வந்து முழுமையான வெற்றியை கொடுக்காது.
ஓகே. ஸோ அப்போ எல் ஷேப் வீடு வந்து யாருக்கு லாபத்தை கொடுக்கும், யாருக்கு நஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது இருக்கு.
ஆமாம். ம். ஆமாம்.
Okay sir. So வாஸ்து ரிலேட்டடாக நம்ம நிறைய விஷயங்கள், நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருந்தோம்.
ம்.
இந்த நேர்காணலை ரொம்ப அருமையாக தெளிவான விளக்கங்கள் எங்களுடைய நேயர்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
ம். ம். வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி.